வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கு லைஃப்? super singer அதெல்லாம் போயிட்டு இருக்கு. ரைட் நோ எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ அது ரொம்ப ஜாலியாக இருக்குது. லைக் இதுக்கு முன்னாடி சூப்பர் சிங்கரில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. super singer முன்னாடி வந்து நான் வந்து சும்மா பாடுவேன் ஜாலியாக, அப்படி இப்படி ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பேன், வெளியே ஷோஸ்லாம் சும்மா வந்துச்சுன்னா பாடுவேன். பட் இப்போ சூப்பர் சிங்கருக்கு அப்புறமே ஒரு சாங் வந்து எப்படி பாடணும், எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும், எப்படி வந்து அதோட டீட்டெயில்ஸை கற்றுக்கணும், எப்படி நம்ம அந்த சாங்கை கேட்கணும், நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ ஒரு ஒரு ரவுண்டில் ஜட்ஜஸ் சொல்கிற இன்புட்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ஒரு நல்ல லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு ஃபீல் ஆச்சு.
இனிஷியலாக நீங்கள் வந்து அந்த இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் மூலியமாக தான் வந்து உங்கள் பாட்டு அதெல்லாம் தேட்டினீங்க. எப்படி எப்படி இந்த super singer எப்படி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
என்னை விட எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப செம்ம ஃபேன். எங்கள் அம்மா super singer சீசன் ஒன்லேருந்து விடாமல் பார்ப்பாங்க. நான் அப்போ ரொம்ப சின்ன பையன் சீசன் ஒன்ல இருந்த டைமு. ஸோ எங்கள் அம்மா தான் ரொம்ப என்னை இன்சஸ்ட் பண்ணி இந்த மாதிரி எப்படியாச்சும் சூப்பர் சிங்கருக்குள்ளே போயிடுறா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ண சொன்னாங்க. நானும் ஃப்ரம் the beginning நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சீசனும் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் லக்கிலி நான் இப்போ super singer சீசன் டென்னில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக செலக்ட் ஆனதே I feel very grateful. So அதில் வந்து நான் ஒரு டாப் டென் வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்றதே I feel very happy. Okay, இது வரைக்கும் வந்திருக்கோம், நம்ம உள்ளே போவோமா இல்லையான்ற ஒரு தாட்லேயே இருந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோமே பரவாயில்லையே அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் தான் எனக்கு இருக்குது. அதே சமயத்தில் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன்.
அந்த அந்த கால் வந்திருக்கோம்ல, அந்த மாதிரி அருண் நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க super singer அப்படின்னு சொன்ன எப்படி ஃபீல் ஆச்சு? வீட்டில் என்ன சொன்னாங்க?
ஆ அது நான் வந்து காலேஜில் இருக்கும் போது எனக்கு இந்த மாதிரி கால் வந்துச்சு, இந்த மாதிரி சூப்பர் சிங்கரில் வந்து நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு. எனக்கு வந்து நான் பெருசாக ஓகே வாவன் அப்படின்னு ரொம்ப ரியாக்ட் பண்ணுற டைப் கிடையாது. ரொம்ப சோகமாக ஆக மாட்டேன், ரொம்ப சந்தோஷமாக எக்ஸைட்டும் ஆக மாட்டேன். ஒரு மாதிரி ஓ அப்படியா அப்படின்ற கேஸ் தான் நான். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு அப்போ இன்ஃபர்மேஷன் கேட்கும் போது இந்த மாதிரி செலக்ட் ஆகிட்டீங்கன்னும் போது ஒரு என்னை மீறி என் கண்ணில் வந்து எனக்கு ஒரு ஹாப்பியான ஒரு டியர்ஸ் வந்துச்சு. நான் அந்த மாதிரி பெருசாக ஃபீலே பண்ணதில்லை. அதே மாதிரி வீட்டுக்கு போனோடனே நானே என்னை மீறி நடந்தது இதெல்லாம் நான் போய் எங்கள் அம்மா ஹக் பண்ணி அழுக ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரிலாம் நான் பண்ணவே மாட்டேன், என்னடா இந்த மாதிரிலாம் வித்தியாசமாக பண்ணுறேன், என்னடா ஆச்சுன்னு கேட்டாங்க. அம்மா இந்த மாதிரி சூப்பர் சிங்கரில் டாப் டுவெண்ட்டி ஃபைவாக செலக்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு சொன்னா எங்கள் அம்மாவும் ரொம்ப ஹாப்பி, பரவாயில்ல இவ்வளோ இயர்ஸ் ட்ரை பண்ணி நீ இந்த வருஷம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு we are very happy. ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸோட சும்மா எங்கேயோ வெளியே போகிறோம் அப்படின்லாம் இருக்கும்போது ஒரு நாலு பேர் ரெகக்னைஸ் பண்ணுறாங்க, நம்ம கூட ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸில் ஓகே ஒரு செலிப்ரிட்டி கூட தான் இருக்கோம் நம்மன்னு சொல்லி ஒரு ஜாலியாக இவ்வளோ நாள் இருந்த அருணுக்கும் சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் இருக்கிற அருணுக்குமே அவங்களே கொடுக்குற ரெஸ்பெக்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அருண் வரான் அப்படின்ற ஒரு நல்ல நேம் வந்திருக்கு.
நீங்கள் அம்மா பற்றி சொன்னீங்க. ஸோ எனக்கு ஒரு டவுட் இருக்குது, உங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கா சிங்கிங் மியூசிக்? அதுக்கு
மியூசிக்கல் பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவோட அப்பா கொள்ளு தாத்தா இருக்கார், வீரபத்ரர்னு சொல்லிட்டு. அவர் வந்து டிஎம்எஸ் ஐயா இருக்காரு, அவங்களோட செட்டில் வந்து இருப்பார். ஸோ ப்ளே பண்ணுவார், இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணுவார். ஸோ அதுக்கு அடுத்து எங்கள் மாமா வந்து ஒரு கீபோர்டு இன்ஸ்டிடியூட் வச்சுருக்காரு. ஸோ அங்கே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே இருக்கும். ஸோ அவர் நேம் கமல்.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீபோர்டு, டான்ஸு, வோக்கல்ஸ் எல்லாமே மியூசிக் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்காரு. மேபி அதனால எனக்கு வந்துச்சான்னு தெரியல, அது கைண்ட் ஆஃப் ஜீன்னு சொல்லலாம்.
எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, இன்னைக்கு ஆக்சுவலாக நம்மளுக்கு பேட் டே, ஆனால் நம்ம சரியாவ பாடல, பட் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களே நமக்கு அப்படின்னு எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
போட்டு வைத்த காதல் திட்டம் ஒன் ஆன் ஒன்ல வந்து எனக்கு அன்னைக்கு அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் எனக்கு சுத்தமாக உடம்பு முடியல, ஃபீவரு, வாய்ஸ் ஓப்பன் ஆகலை.
ஓகே.
இன்ஃபேக்ட் அன்னைக்கு காலையில் நாங்கள் ரெடி ஆகும் இல்லையா, அங்கே வந்து சஞ்சீவ் கிட்ட, டேய் சஞ்சீவ் பாட வரலடா என்ன, அப்போ வந்து யார் வந்து முன்னாடி முன்னாடி எதுவுமே தெரியாது, சர்ப்ரைஸ் எங்களுக்கே அங்கே தான் சர்ப்ரைஸ், யார் கூட யார் பாடுவோம். என் கூட சஞ்சீவ் இருப்பான், விக்னேஷ் அண்ணா இருப்பார், ஜான் இருப்பான், நாங்களாம் ஒரு விக்ரம் அண்ணா இருப்பார். ஸோ நாங்களாம் ஒரு செட்டாக ஒரு அஞ்சு பேர் ஒன்றா தான் இருப்போம். ஸோ அப்போ வந்து என்ன அருண் பேசவே வரல, எப்படிடா பாட போகிற, எல்லாருமே பயந்துட்டாங்க, டேய் ஏதாச்சும் பாடுறா, சும்மாவது பாடுறா. எனக்கு என்னன்னா ஒன் ஆன் ஒன்று நல்லா பண்ணணும், இல்லைன்னா எலிமினேஷன் வேறு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம் காடோட கிரேஸ்ன்னு நான் சொல்லுவேன். என்னை கேட்டால் அந்த டைம் வந்து எனக்கு பேட் கமெண்ட்ஸாக வந்துடுமோன்னு ஒரு பயத்தோடு நின்றுட்டு இருந்தேன் நான். அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடச்சிது. அடடா எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க, நம்ம என்னடா இது, ஏன்னா அப்போ வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். டக்குன்னு பார்த்தோன்னே ஸ்டாண்டிங் ஓவேஷன் அவ்வளோ நல்லா பாடியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு.
அந்த ஒன் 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 சொன்னீங்களே, இந்த ஒன் ஒன் முன்னாடியே நீங்கள் சொன்னீங்க பயமா இருந்ததுன்னு, இவரு மட்டும் வந்துடவே கூடாதுப்பா அப்படின்னு ரொம்ப வேண்டிக்கிட்ட ஒரு பர்சன்னா யாரு?
ஆமாம், ஆ என் கூட இருக்கிற பாய்ஸ் யாருமே வர வேணான்னு தான் நான் வேண்டிக்கிட்டேன்.
ஓகே,
ஏன்னா எனக்கு அந்த மாதிரி யாரு கூட நான் பழகலை, ஒன் ஆன் ஒன் அப்படிலாம் நாங்கள் பெருசாக இது பண்ணிக்கல. பட் வந்து கேர்ள்ஸில் வந்து கேர்ள்ஸில் யார் வரக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னா வைஷ்ணவி, ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ் அக்கா, ஸோ இவங்கெல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்னு மைண்டில் வச்சுருந்தேன்.
வரக்கூடாதுன்னு.
பாய்ஸ் யாருமே வேண்டாம் தயவு செய்து, மெயினாக நானும் சஞ்சுவும் மட்டும் வேணாம் பேசியிருந்தோம் பேசாம.
பட் ஆக்சுவலாக அப்படிதான் நடந்தது இல்லை?
அதுதான் நடந்தது. நானும் சொன்னேன், டேய் ஒன்று என்னை மட்டும் போட்டுறக்கூடாதா, ஒன்று என்னை மட்டும் போட்டுறக்கூடாதா சொல்லிக்கிட்டே இருப்பான் அவன். ஆமாண்டா அதெல்லாம் போட மாட்டாங்க, ஜாலியாக பாடலாம் ஜாலியாக பாடலான்னு பார்த்தா அங்கே பார்த்தா அந்த கப்பில் ஊற்றுறோம், அப்படி பார்த்தா இங்கே சஞ்சீவ் ஃபோட்டோ இருக்குது, அவனதுல என்னோட ஃபோட்டோ இருக்குது. ஐயோ போச்சுடா அப்படின்ற மாதிரி இருந்தது.
சூப்பர். நீங்க சொன்னீங்க.
ஆனால் அந்த டைம் கூட சஞ்சீவ் வந்து மச்சான் நீ நல்லா பண்ணுவ, ஆல் the best, நல்லா வந்துடும். ஒன் ஆன் ஒன் அப்போ கூட நான் வந்து காம்படிட்டிவாக இல்லை, அந்த கேப் கொடுக்குற டைம்ல வந்து மச்சான் நல்லா பண்ணுவோம் ஆல் the பெஸ்ட்னு ஒரு மாதிரி மோட்டிவேட்டடாக தான் பேசினா. நானும் தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டான்னு சொன்னேன். பாடி முடிச்சோடனே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடச்சது, ஒரு பாஸ் பாசிட்டிவான இதுதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சஞ்சீவும் ஒரு மாதிரி இருந்தால் நானும் ஆல் the best அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தோம் நாங்கள். ஒன் ஆன் ஒன் மாதிரி பெருசாக ஃபீலே ஆகலை எங்களுக்கு அந்த டைம்.
ஓகே, ஸோ நீங்கள் நிறைய பாட்டு பாடியிருக்கீங்க. ஸோ ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பதட்டமாக இருப்பீங்க, மூணு பேர் ஆனால் கோல்டன் பஸ்ஸர்.
ஆமாம்,
ஸோ எப்படி இருந்தது அது?
ஆ ஆப்வியஸாக அதுதான். ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் அந்த ப்ராக்டிஸ் டைம் அப்போல்லாம் எங்களுக்கு ட்ரைனர்ஸ்லாம் ரொம்ப சொல்லி தருவாங்க.
ம்
ஸோ அந்த டைம்லாம் வந்து நாங்கள் மூணு பேர் பாடுறோம், யாருக்கு எப்படி போர்ஷன் ஸ்ப்ளிட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் நிற்கிறோம், இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சூப்பர் சிங்கரோட ஹீரோஸ்ன்னு சொல்லிட்டு சஞ்சீவ், அருண், கார்த்தி அப்படின்னு சொல்லி மூணு பேரை கூப்பிட்றாங்க.
ம்
நாங்கள் அப்படியே ஸ்டேஜில் பயந்துக்கிட்டே போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் மாதிரியோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, புதுசாக இருக்கே ஸ்டேஜ் எல்லாம், ஜட்ஜஸ்லாம் உட்காந்துருக்காங்களே ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி பாடுவோன்னு தெரியல, ஒரு பயத்தோட தான் இருந்தோம். பட் வந்து ஸ்டேஜ் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸு பயந்து பாடக்கூடாது, ஜாலியாக இருக்குமோ இல்லையோ ஜாலியாக இருக்கிற மாதிரியாச்சும் பாடிடணும்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ராக்ட் பண்ணி மேபி அந்த ஜாலியாக பாடினதுனால தான் நான் கோல்டன் பஸர் வாங்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப பயந்து பாடிருந்தோம்னா வாங்கியிருப்போமான்றது எங்களுக்கு தெரியல.
ஸோ ஒருத்தவங்க நல்லா வாழ்க்கையில் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ உங்கள் பின்னாடி இந்த ட்ரெயினர்ஸ் பற்றி சொல்லுங்கள் எங்களுக்கு.
ஏன்னா என்னோட பர்சனல் ட்ரெயினர் வந்து அபிநயா அக்கா. அபிநயா அக்கா பார்த்தீங்கன்னா அவங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்லேருந்து ஒரு சாங் வந்து கேட்குற விதம்னு இருக்குது, இந்த சாங் வந்து இப்படி அப்ரோச் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மெலோடி சாங் இருக்குன்னா அதை வந்து இப்படி அப்ரோச் பண்ணணும், இந்த மாதிரி கேட்கணும், இந்த சாங்கை இந்த மாதிரி அவுட்புட் கொடுக்கணும், இந்த இடத்துல இந்த மாதிரி நுவான்ஸ்டாக பாடணும், இந்த இடத்துல இந்த டைனமிக் கொடுக்கணும், கிரெசெண்டோ, நிறைய டேர்ம்ஸ்லாம் இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு எதுவுமே தெரியாது, பாடுவேன், பாட்டு கொடுத்தா அப்படியே பாடிடுவேன். அப்படிலாம் கிடையாது, இந்த இடத்துல கொஞ்சம் ஏத்தமாக பாடணும், இங்கே இறக்கி பாடணும், நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க. என்னோட என்னோட கெரியரில் இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் நான் சூப்பர் சிங்கரில் இருந்ததில் நான் நிறைய கற்றுட்ருக்கேன். இன்னுமே நிறைய கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். நல்லா கற்றுட்டு நல்லா பண்ணுவேன்னு நம்புகிறேன்.
இது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது சூப்பராக பண்ணியிருக்கேன், இதுதான் என்னோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் என்ன சொல்றீங்க?
அதுதான் நான் அவுட்டில் போட்டு வைத்த காதல் திட்டமே சொல்லலாம்.
இன்னும் அதுதான்.
எனக்கு அது வந்து நான் வந்து நான் ஒன்று நினச்சிட்டு போனேன், ஓகே இந்த ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் ஒரு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டாச்சும் பண்ணிடணும், அதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தேன். பட் நான் நினச்சதுல நல்ல அவுட்புட் கிடச்சிது. அதே மாதிரி என்னோடய ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைரா ஹைரா ஹைராபா சாங், அது நானும் ரக்ஷிதா அக்காவும் பாடினோம். ஸோ அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி என்னோட எஸ்பெஷலி என்னோட டிவோஷனல் ரவுண்ட், என்னை யார் பார்த்தாலுமே அருண் என்ன இருக்கே நீங்கள் டிவோஷனல் ரவுண்டில் அந்த மன்னானாலும் சாங் பாடினீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட அந்த சாங்கை தான் ஸ்பெசிஃபிக்காக கேட்பாங்க.
ஸோ இப்போ ஜட்ஜஸ் பற்றி பேசும்போது மொத்தம் நாலு ஜட்ஜஸ்.
ஆமாம்,
நாலு ஜட்ஜஸில் உங்கள் ஃபேவரட் யார்?
எனக்கு ஃபேவரெட்டுன்னா என்னை செட்டுக்குள்ளேயே நம்ம பசங்களே டக்குன்னு நான் அந்த அவுட்ஃபிட்லாம் போட்டு வந்தீங்கன்னா, டே அருண் நீயா ஷான் சார்ன்னு நினச்சேன்.
ஆ எனக்கும் ஃபீலாக இருக்கும் அது. ஆக்சுவலி நான் பார்த்தேன் இப்போ நான் உங்கள் இன்ஸ்டா ஐடிலாம் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படி தான் இருந்தது.
ஆ ஆ எல்லாருமே ஷான் சார் மாதிரி இருக்க, ஷான் சார் மாதிரி இருக்கேன்னு சொன்னாங்களா. அன்றைக்கி அந்த பிளாக் கோட், அந்த ஹைதராபாத் அப்போ கூட அந்த பிளாக் கோட் போட்டு வந்து டேய் ஷான் சார் மாதிரியே இருக்கடா அப்படின்னு சொல்லி, ஓ அப்படியா அவ்வளோ அழகா இருக்கடா அப்படின்லாம் நானும் கேட்பேன். ஸோ என்னோட ஃபேவரட் ஜட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு பேருமே பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க இப்போ அனு மேம் வந்து ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க, ரொம்ப மோட்டிவேட்டடாக இருப்பாங்க. ஷான் சார் அழகாக இன்புட்ஸ் கொடுப்பார், இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோன்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு நல்ல ஸ்மைலோட சூப்பராக சொல்லுவார். மனோ சார் ஒரு நல்ல இன்புட்ஸ் நல்லா கொடுப்பாரு, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் மனோ சார் கிட்ட, அது ரொம்ப பிடிக்கும். As usual Mano sir Sujatha ma'am ஒரு vibe, Anu ma'am Shan sir ஒரு வைப்பு. ஸோ அது அவங்க நாலு பேர் ஒரு பேக்கேஜாக இருக்கும்போது ஒரு மாதிரி யார் பிடிக்கும் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. நாலு பேருமே என்னோடய ஃபேவரட்ஸ் தான்.
பெஸ்ட் மூமெண்ட் பற்றி பேசிட்டோம். ஒஸ்ட் மூமெண்ட் இருக்கும்ல, சரி இது மறந்தே ஆகணும் எனக்கு, இது இது கொஞ்சம் பேடு, இது மறந்துட்டு எப்படியாச்சும் கடந்துடணும்னு ஒரு பேடான மூமெண்ட் super singer அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
பேடான மூமெண்ட்னா நான் எனக்கு தெரிஞ்சு நான் டேஞ்சர் ஜோன் வந்த டைம் எல்லாமே நான் டேஞ்சர் ஜோன் ஒரு சில ரவுண்ட்ஸ் எல்லாம் நான் டேஞ்சர் ஜோன் வருவேன்னு நினச்சி பார்க்காத டைம்லாம் கூட டேஞ்சர் ஜோன் வந்திருக்கேன். என்னன்னா அன்னைக்கு நம்ம எப்போவுமே பாடுற மாதிரி ஒரு நாள் இருக்காது, எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அன்றைக்கி என் வாய்ஸ் நல்லா இருந்துமே என்னால் அது பண்ண முடியலையே, அன்றைக்கி ஏன் ஸ்டேஜில் அது ஒர்க் ஆகலை, அந்த இன்புட்ஸ்லாம் அப்போ தான் கொடுக்குறாங்க, இன்னும் என்னோடய வாய்ஸ் ப்ரொஜெக்ஷன் இம்ப்ரூவ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஒரு இன்புட்டில் கொடுக்கும்போது அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு, அது சொன்னோன்னே அப்படி இம்ப்ரூவ் பண்ணுற விஷயம் கிடையாது, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ப்ராக்டிஸ் நிறைய பண்ணால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அதை நான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ அதனால் இப்போ என்னால் நல்லா பண்ண முடியுது.
ஓகே, ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர்னா யார் அண்ட் எதுக்காக உங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் வந்து ஆப்வியஸாக ஏஆர் arrahman சார் தான்.
ஆப்வியஸா. ஆ ஓகே. ஆ
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட திங்கிங் அவரோட எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து என்னோட ஃபேவரட் அப்படின்னு பார்த்தா ராஜா சார்.
Raja sir. Okay.
அவரை பிடிக்காதன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் என்ன மனுஷன் அப்பா.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு கேமுக்குள்ளே போகலாம். ஸோ ரொம்ப ஈஸியான கேம் தான், ஓகேவா? தமிழ் பாட்டு நான் இங்கிலீஷ் லிரிக்ஸில் வச்சுருப்பேன், அதை நீங்கள் கண்டுபிடிச்சி ஒரு டூ லைன்ஸ் பாடினா போதும் எங்களுக்காக.
ஓகே, ம்
ஓகே, டன், ஸ்டார்ட் பண்ணலாமா? It's pouring in my heart, the lotus is drowning in the pond, the weather is changing rapidly, the girl, this is all your thing.
எனக்கு அப்போ கூட தெரில, நான் நிறைய படம் பார்க்கல.
Out ஆயிட்டீங்க நீங்கள். இது வந்து வாரணம் ஆயிரம், நெஞ்சுக்குள் பெய்ந்திடும் மாமலை.
ஐயோ
Nobody is like my friend, he change the trend. Okay, where did you go my friend?
நல்லா இருக்கே இங்கிலீஷில் சாங்ஸ்லாம், ஆனால் தமிழில் தான் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
ஆ இது ரொம்ப ஈஸிங்க இது.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான், நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான், நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான்.
Mother mother where are you, I have no one else except you.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்கு ஆறு அம்மா, தேடி பார்த்தேனே காணோம் உன்னை, கண்ணா மூச்சி என் வாணி வெல்ல, தாயே உயிர் பிரிந்தாயே, என்ன தனியே தவிக்க விட்டாயே, இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும்.
God's affection will fail before father's affection. A mother's love is. கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆ
ஆ பாருங்க டக்குனு. சூப்பர், ரெண்டு லைன்ல கண்டுபிடி improvement. Ah
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே, தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, உன்னுயிரணுவின் வரம் உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.
On my way in search of life, a singer singing angrily. Gonna sing a sad song.
Okay, next.
Ah oh okay okay கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆ
வாழ்க்கைய தேடி நானும் போறேன், காண்டுல பாடும் பாட்டுக்காரன், போதையில் பாடும் சோக பாட்ட சோடாவ கலந்து பாட போறேன். மாம ஓட்டாண்டி பெரிய லூசாண்டி அடி வாங்கியே நான் ஸ்ட்ராங்கான மாயாண்டி, ஆன நான் போண்டி அதையும் தான் தாண்டி போராடுவேன், நான் வெறியான விருமாண்டி. அட ஊதுங்கடா சங்கு, நான் தண்ட சோறு king, Tamil is my mother tongue, I am single and I'm young.
Super. இப்போ மாட்டேங்க. Bamboo garden, herbal smell, song you sing.
Song you Singha?
ஆமா, இல்ல இதுதான் லிரிக்ஸு.
பாட சொல்றீங்க? ஆ ஓ லிரிக்ஸ் ஏதானா? மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம் நீ பாடும் கீதம், பௌர்ணமி இரவு பனி விழும் காடு ஒத்தையடி பாத உன் கூட பொடி நட, இது போதும் எனக்கு இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே, இது போதும் எனக்கு இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே.
Milk itself not ready yet, but you ask for milk pudding.
Milk புட்டிங்கா?
Ah
பாலே ரெடி ஆகல. ஆ ஆ, கரெக்டா?
ah ம் என்ன கரெக்டா answer?
Okay, milk is not ready.
Ah, milk is not ready yet. You're asking for milk pudding.
ah, இது அதுதான் அதுதான் அந்த பாட்டு தான்.
எது? அதுதான் அந்த பாட்டு தான் கரெக்ட். அதுதான் இது.
நல்ல பாட்டாச்சே, ஈஸியான பாட்டு தான். ஆனா அது எனக்கு தெரியும்.
ஆ,
நிஜமா நான் செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம், நிழலும் பின்னால காணோம், அதுக்கும் அம்மாடி புதுசா கோவம், பாலே எங்க தேரல பாயாசம் கேக்குதா, காத்தே இங்க வீசல காத்தாடி கேக்குதா, உன் மேல குத்தம் இல்ல, நீ ஒண்ணும் நானும் இல்ல, தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே என் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ.
you are you are the sound that taps my chest.
ah ah ah
I broke beautifully. You are the meaning.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தே நீயே அர்த்தம், இம்மாலை வானம் மட்டும் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும், இது தனிமையோ.
இன்னொன்று ஒரு செகண்ட், ஓகேவா? உங் நீங்கள் பாடின ஒரு ரெண்டு பாட்டு எடுத்துக்கலாம், ஓகேவா? ஒன்று வந்து உயிரே உயிரே, இன்னொன்று வந்து உங்களோட பெஸ்ட்டு போட்டு வைத்த காதல் திட்டம்.
ஆ ஆ ஆ
ஸோ இது ரெண்டுமே ஒரு ஜானரான ஒரு பாட்டு. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஜானர் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஐயோ,
ஓகே, உயிரே உயிரே நீங்கள் வந்து கிளாசிக்கலாக ட்ரை பண்ணுங்கள். கிளாசிக்கல் பாட்டு கிடையாதுல்ல உயிரே உயிரே.
ஆஹா, எனக்கும் கிளாசிக்கல் நாலேஜ் இல்லை.
எனக்கு மியூசிக் நாலேஜ் இல்லை, ஸோ கிளாசிக்கலாக பண்ணு,
ஸோ
சும்மா நம்ம பாடுறது தான், ஓகேவா?
ஆ,
நெக்ஸ்ட் வந்து போட்டு வைத்த காதல் திட்டம் வந்து என்ன ஜானர்? ஒரு ஃபோக் ஜானர்.
ஏதோ ஒரு பாட்டு பாடவா?
ஓகே, ஒரு பாட்டு ஃபைன், எனி ஃபன்.
இந்த மாதிரிலாம் நான் ட்ரை பண்ணதில்லை, பட் ஓகே, ஏதோ ஒரு போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி, ஓஹோ காதலா I love you என்று சொன்னாள் பொன்மணி, இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ், வேலன் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ், நாங்கள் போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி, ஓஹோ காதலா I love you என்று சொன்னாள் பொன்மணி.
Good try. Actual நல்லா தான் இருந்தது இல்லை? ஸோ ஓகே, லாஸ்ட்டாக நம்ம ரெண்டு விஷயம் பண்ணி முடிக்க போகிறோம், ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் சொன்னீங்களே இந்த மாதிரி எனக்கு வந்து ரஹ்மான் சார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஸோ அவரோட உங்களோட அவரோட ஃபேவரட் சாங் எங்களுக்காக கொஞ்சம் ஒரு டூ லைன்ஸ்.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு, நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு, காதல் இருந்தால் எந்தன் கண்ணோடு கலந்து விடு, காலம் தடுத்தால் என்னை மண்ணோடு கலந்து விடு.
Super singer contestant Sean Ronald நீங்கள். ஸோ அவருக்காக கடைசியாக ஒரு பாட்டு பாடி நம்ம செக்மெண்ட்டை முடிக்க போகிறோம்.
Sean Roldan.
Roldan, Sean Roldan, okay sorry.
நீல வண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலையெல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறம் உண்டாகும் மண் மேலே, மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும், தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும், கலங்காத கலங்காத நீயோ நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாடும் இங்க இல்ல, நிக்காம முன்னேறு கண்ணோரம் என் கண்ணீரு கண்ணீரு.